வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சித்த மருத்துவ குறிப்பு சர்க்கரை நோய் வராமல் தடுப்பது எப்படி என்பது தான். சர்க்கரை நோய் உள்ளவர்களும் சாப்பிடலாம். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் பாதிப்பும் இருக்காது. சர்க்கரை நோய் நம்மளை அண்டாது. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேப்ப இலைத்தூள் ஒரு ஸ்பூன், தண்ணீர் ஒன்றரை கப், இலவங்கப்பட்டைத்தூள் அரை ஸ்பூன், டீ தூள் ஒரு ஸ்பூன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நாம் வீட்டில் டீ செய்கிறாப்பலையே தான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, வேப்பங்கொழுந்தை நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஒன்றரை கப் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அந்த வேப்ப இலைத்தூள் ஒரு ஸ்பூனையும் இலவங்கப்பட்டைத்தூள் ஒரு ஸ்பூனையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் டீ தூள் ஒரு ஸ்பூனையும் போட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. சர்க்கரை போட்டுக்கூடாது. போட்டு வெறும் வயிற்றில் காலையில் ஒரு டம்ளரோ இரண்டு டம்ளரோ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் கட்டுப்படும். சர்க்கரை நோய் நமக்கு வராது. நூறு பர்சன்ட் கேரண்டி. நீங்கள் குடித்து பார்த்து நம்ம உடம்பை நாம் தானே பார்த்துக்கணும். குடித்து பார்த்து பயன்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் தினம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.